ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து அடுத்த வாரத்துக்கான எபிசோடில் என்ன இருக்கும், ஏது இருக்கும்? காவேரி விஜய் பேசிகிட்டு இருக்காங்களே, ரெண்டு பேர் பேசி முடிவு பண்ணிடுவாங்களா? சுமூக முடிவுக்கு வந்துடுவாங்களா? இல்லை ரெண்டு பேருமே பிரச்சனையை சந்திப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஆனால் நம்ம எந்த எதிர்பார்ப்புமே வச்சுக்க வேணாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் சொல்வேன். ஏன்னா இன்னைக்கு இந்த மந்த்துக்கான அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன விஷயமா கிடச்சது. என்ன அப்படின்னா, பசுபதியிலேருந்து அன்புலேருந்து எல்லாருமே வந்து பயங்கரமாக ஃபைட் சீன் எடுக்கிறாங்க. டைட்டாக அன்னைக்கு ஃபுல் டே வந்து டைட்டாக சீன்ஸ் போயிட்டு இருந்தது. உட்கார்றது கூட நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நமக்கான விஷயங்கள் கொடுத்தாங்க. ஆனால் எதனால என்ன ஏது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது, கதை இந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு முடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த சீனோடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா விஜயும் காவேரியும் அதாவது ஃப்ரீயாக பேசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் நம்மளும் எந்த எதிர்பார்ப்பையும் வச்சுக்கக்கூடாது, ஃப்ரீயாக விட்டுருவோம், மண்டே ஃப்ரெஷ்ஷாக பார்த்து தெரிஞ்சுக்கிருவோம் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக அந்த மாதிரி தான் வந்து முடிச்சிருக்காங்க. இல்லை ரெண்டு பேசுகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது முடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது எந்த மாதிரி டேரக்டரை தான் பாராட்டணும். ஏன்னா மண்டே தான் வருது சீரியல், 2 நாள் லீவு. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னா 2 நாள் கதற விடுவாங்க vika fans அப்படிங்கிறதான். கண்டிப்பாக கதறுவாங்க. இந்த மாதிரி கமெண்ட் செக்ஷனில் அப்படியே பயங்கரமாக வந்து அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு எந்த எதிர்பார்ப்புமே வச்சுக்க வேணாம் மகாநதியை பொறுத்த வரைக்கும்.